நாம் செய்யக்கூடிய இந்த தியானத்தின் மூலமாக உயர்ந்த சக்திகள் பெற வேண்டும் என்று அந்த பயிற்சி எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது ஆத்ம சுத்தி என்று ஆத்ம சுத்தி பயிற்சி அதன் மூலமாக அந்தந்த சந்தர்ப்பங்களிலே தீமையை நீக்கக்கூடிய வலுவை பெற வேண்டும் என்றாலும் சரி, அல்லது வாழ்க்கையே ஒவ்வொரு நொடி பொழுதுமே இந்த வாழ்க்கையை தியானமாக ஆக்க வேண்டும் என்ற அந்த நிலைகளுக்கு செல்ல வேண்டும் என்றாலும் சரி, அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது நமது கண்கள் தான். நாம் இந்த எத்தனையோ விஞ்ஞான கருவிகளை உபயோகப்படுத்துகின்றோம். ஆக டிவியிலே எத்தனையோ காட்சிகளை எத்தனையோ இடங்களிலிருந்து ஒளிபரப்பு செய்கின்றார்கள். அதிலே நமக்கு ஒரு சேனலிலே பிடிக்காததை போடுகின்றார்கள் என்றால் அதை நாம் திருப்பி வைத்து நமக்கு வேண்டியதை அந்த சேனலை மாற்றுவது போன்றுதான் நம் கண்களின் நினைவை இதுபோன்று நாம் அந்த டிவியிலே சேனலை மாற்றுவது போன்று ஒவ்வொரு நொடி பொழுதும் நம் உயிரிலே அந்த உயிரோடு தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையையும் அந்த உயிர் வழியாக ஞான குருவிடமும் மகரிஷிகளிடமும் துருவ நட்சத்திரமும் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையாக எங்கே சென்றாலும் எந்த நினைவுகள் வந்தாலும் அது நம் உயிருக்கும் மகரிஷிகளுக்கும் துருவ நட்சத்திரத்தோடும் அந்த இடத்திற்கு நாம் நம்முடைய நினைவுகள் வரும்படியாக ஒரு பயிற்சியாக நாம் நம் கண்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னால் நமது உயிர் ஏற்கனவே சொன்னது போன்று அது ஒரு நெருப்பு. அந்த நெருப்புல எந்த பொருள் விழுகின்றதோ அதைத்தான் உருவாக்கும். ஆனால் உயிரிலே அது படுகிறது என்றாலும் உயிரிலே படக்கூடிய அந்த கவனங்கள் நம்முடைய நினைவு ஆற்றல் என்று சொல்லப்படும் பொழுது நாம் இப்பொழுது தியானமே செய்து கொண்டிருந்தாலும் பக்கத்து வீட்டிலோ அல்லது மற்ற இடங்களிலோ ஒரு தேவையில்லாத ஒரு சப்தம் அது கேட்கின்றது அல்லது எதையோ செய்கின்றார்கள் என்றாலும் இதற்கு முன் அதை கேட்டு பழகியிருப்போம். அதிலேயே என்ன ஏது என்று நம்முடைய நினைவுகள் சென்றிருக்கும். ஆனால் இப்பொழுது குருநாதர் சொன்ன இந்த முறைப்படி நம் உடல் உறுப்புகளை தனித்தனியாக ஒவ்வொன்றாக அந்த சக்திகள் பெரும்படி செய்து நம் கருமணியில் இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரல் பேர்களை இணைக்கக்கூடிய இந்த பருவமும் குருநாதருடைய உபதேச கருத்துக்களையும் திரும்ப திரும்ப இது கேட்டு பதிவாக்கினால் அது அந்த இயக்கத்தை நமக்கு பிரித்து காட்டும். அந்த பிரித்து காட்டப்படும் பொழுது ஏன்னால் ஒவ்வொரு புலனறிவிலும் இந்த மைக் ஈர்க்கக்கூடிய நிலைகள் உண்டு. அது ஈர்த்து பழகிய நிலைகளாக இருந்தால் அது நம்மை அழைத்து சென்றுவிடும். அதை மாற்றுவதற்குத்தான் இது போன்ற பயிற்சியாக கொடுக்கின்றார்கள். ஆக இந்த கண்ணின் நினைவை நாம் உடனடியாக, அதாவது வெளியிலிருந்து வரக்கூடிய சப்தமோ அல்லது காட்சிகளோ அல்லது வேற எதுவாக இருந்தால் நம்முடைய நினைவை, நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய உணர்ச்சிகளை, நம்முடைய உணர்வுகளை தூண்டும்படியாக இருந்தாலும் அதை தெரிந்து, சரி இது நமக்கு வேண்டாம், நாம் இதை எடுப்போம், இதை நுகர்வோம் என்று டிவியில சேனலை மாற்றுவது போன்று நாம் மீண்டும் நம் குருநாதர் நமக்கு பதிவு செய்த இந்த துருவ நட்சத்திரத்துடைய ஸ்டேஷனை நம் உயிர் வழியாக நினைவினுடைய கண்ணினுடைய நினைவாற்றல் அங்கே விண்ணிலே செலுத்தி இது எடுக்கக்கூடிய ஒரு பழக்கம், ஒரு பயிற்சியாக இது அமைந்து விட்டால் எந்த நேரத்திலும் இதை நாம் மாற்றிக்கொள்ள முடியும். என்றால் இப்படி ஒரு மாற்றக்கூடிய ஒரு பழக்கம், ஒரு பயிற்சி அது இந்த கண்களின் வழியாகத்தான் கொண்டு வர முடியும். ஏன்னால் நம் உடலில் இருக்கக்கூடிய மற்ற அணுக்கள் அனைத்துமே சிறுமூளை வழியாக இந்த உயிருக்கு தான் தன்னுடைய பசியை அது உந்தி இந்த உணர்ச்சிகளை கிளர்ந்து கொண்டு வரும். அதன் வழி சென்று விட்டால் நமது உயிர் நம் புலனெறிவுகளுக்கு ஆணையிட்டு அது தன்னிச்சையாக அங்கே கொண்டு செல்லும். ஆனால் நாம் நம் கண்களின் நினைவுகளில் இந்த துருவ நட்சத்திரத்தை பதிவு செய்திருந்தால் இந்த நினைவும் சேர்ந்து வரும். இந்த நினைவு சேர்ந்து வரும் பொழுது, பிரித்து காட்டப்படும் பொழுது, சரி இது நமக்கு வேண்டாம், இந்த துருவ நட்சத்திரத்தை உணர்வை நாம் எடுப்போம் என்று இதில் நினைவை செலுத்தினால் அது உடனடியாக அது மாற்றப்படுகின்றது. ஆனால் ஈஸ்வர பற்றி இப்படித்தான் சொல்லியிருக்கிற ஆத்ம சுத்திக்கு அவர் கொடுக்கக்கூடிய விளக்கமே, ஒரு நொடிக்கும் குறைவான நேரத்தில் உன் எண்ணத்தை மாற்றக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தால் இதுதானப்பா ஆத்ம சுத்தி என்று சொல்லுகின்றார். ஆக அந்த எண்ணத்தை மாற்ற வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பழக்கம் வேண்டும், அதற்கு ஒரு பயிற்சி வேண்டும். அந்த பயிற்சியை நாம் பெறுவதற்குத்தான் நம் கண் கருமணிகள் துருவ நட்சத்திரத்தின் பேரொளியை இது போன்று பதிவு செய்து மீண்டும் மீண்டும் நமக்கு நினைவு கொண்டு வரும்படி செய்து, இன்னும் குறிப்பாக தியானத்திலும் சரி மற்ற நேரங்களிலும் சரி நம் நினைவுகள் மாறினால் அந்த நேரத்தில் கண்களை மூடி இருந்தால் கண்களை திறப்பதும், கண்களை திறந்திருந்தால் கண்களை மூடுவதும், இப்படி மாறி மாறி கண்களை திறந்து கண்களை மூடி, கண்களை திறந்து கண்களை மூடி, இப்படி துருவ நட்சத்திரத்தினுள்ள மீண்டும் மீண்டும் பதிவு அதை நினைவு கொண்டு வந்து அந்த நினைவின் மூலமாக பதிவை மீண்டும் அழுத்தமாக ஆழமாக அதை திரும்ப நாம் நினைவு கொண்டு வந்து இப்படி மாற்றி மாற்றி, என்றால் கடலில் எப்படி அலைகள் அது மோதிக்கொண்டிருக்கின்றது, இது போன்றுதான் புறத்திலிருந்து வரக்கூடிய உணர்வுகள் அலை போன்று நமக்கு மாறி மாறி மோதிக்கொண்டுதான் இருக்கும். அந்த அலைகளிலே அதிலே நாம் சிக்காதபடி அதில் மேல் நோக்கி நாம் எப்பொழுதுமே அதிலே அந்த சுழலிலே சிக்கி அமிழ்ந்து விடாதபடி அத்தகைய நிலையிலே நாம் கொண்டு வருவதற்குத்தான் இந்த கண்ணினுடைய நினைவிலே. ஏனென்றால் ஆரம்பத்திலே குருநாதர் நமக்கு சொன்னது இது போன்ற தியானங்கள் எல்லாம் முதலிலே கிடையாது. குருநாதரை, அதாவது மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவரை நினைப்பது மட்டும்தான் தியானம். ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்வதுதான் தியானம். இதற்கு பிற்பாடுதான் சூரிய தியானம் என்று வரிசையாக கொண்டு வந்தது. ஆக எந்த ஞானி எந்த நிலைகளை பெற்றாரோ அந்த சக்திக்கு அதை எப்படி வளர்ப்பது என்று ஆரம்ப நிலையில் எப்படி பயிற்சியாக கொடுத்து அந்த நிலைகளை பெரும்படி செய்தாரோ அதையே தான் விரிவாக சொல்லி இப்பொழுது நாம் எளிதிலே, ஏன்னால் அங்கே சிரமப்பட்டு பெற்ற நிலைகள் வேறு, இப்பொழுது எளிதில் இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய நினைவில் சிதறி இருக்கும் இந்த காலத்தில் அந்த சிதறி இருக்கும் நிலையிலிருந்தே மனதை ஒருநிலைப்படுத்த நம் எண்ணங்களை குவித்து துருவ நட்சத்திரத்துக்குள்ளே நம்முடைய எண்ணங்கள் உணர்வுகள் செல்லும்படியாக அதை ஈர்க்கும்படியாக செய்வதற்குத்தான் இந்த காலகட்டத்திற்கு தகுந்த மாதிரிதான் உங்களுக்கு இதை கொடுக்கிறோம் என்று ஈஸ்வர பற்றும் சொல்லியிருக்கின்றார்கள், ஞான குருவும் சொல்லியிருக்கின்றார்கள். ஆக நம் கண் கருமணியிலே கண்களில் இந்த நினைவுகளை மீண்டும் மீண்டும் கொண்டு வர வேண்டும். அதற்குத்தான் சாமியுடைய உபதேச கருத்துக்களை படிக்க வேண்டும், திரும்ப திரும்ப கேட்க வேண்டும் என்று சொல்வது. அது கேட்டு அதை படித்து இது பதிவாக்கினால்தான் மீண்டும் மீண்டும் இந்த பதிவு நம்முடைய நினைவுக்கு வரும். இந்த நினைவு கொண்டு வந்தால்தான் நாம் அதை எடுக்க முடியும். ஆனால் குருநாதர் எல்லாம் உபதேச வாயிலாக கொடுக்கப்படும் பொழுது நாம் வீட்டிலே எத்தகைய சூழ்நிலை இருக்கின்றதோ அதற்கு தக்கதான் பள்ளிக்கூடத்திலே படிப்பவர்களாக இருந்தாலும் சரி, உயர் கல்வியாக அவர் சென்று கொண்டிருந்தாலும் சரி, வீட்டிலே ஒரு ஆனந்தமான அமைதியான நிலையாக இருந்தால் அந்த பள்ளிக்கு சென்று அங்கே சொல்லக்கூடிய நிலைகளை கூர்ந்து கவனித்து பதிவாக்க முடியும். பதிவான நிலைகளை மீண்டும் இந்த கண்ணுக்கு நினைவு கொண்டு வந்து அந்த பாடநிலைகளை தேர்ச்சி பெற முடியும். ஆனால் இங்கே வீட்டிலே சஞ்சலமோ சலிப்போ எதிர்பாராத நிலைகளை இருந்தால் இந்த உணர்வுகள் சாடப்பட்டு இந்த நினைவு கலந்த நிலையில் படிப்பு அங்கே ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிலைகளை கவனித்தோம் என்றால் இந்த உடலுக்குள் விளைந்த உணர்வுகள் அதனுடைய நினைவுக்கு அது கலந்து வரப்படும் பொழுது இந்த கண்ணின் நினைவுகளை வரும். இந்த கண்ணின் நினைவுகள் வரப்படும் போது ஆசிரியர் சொல்வதை கேட்க வேண்டும், அதை கிரகிக்க வேண்டும். அல்லது அவர் சொன்ன நிலைகளை வீட்டிற்கு வந்தோ அல்லது பரீட்சைக்கு செல்லும் பொழுது ஞாபகப்படுத்த வேண்டும் என்றால் அதை படிக்க சென்றாலும் இந்த கண் கனமாகி தூக்கம் வரும். அல்லது பரீட்சைக்கு சென்றாலும் நினைவுக்கு இந்த கண்ணினுடைய நினைவுகளுக்கு வராது. அந்த கேள்வியை பார்த்தாலே இது என்னமோ கேட்டிருக்கின்றார்கள், எனக்கு ஒன்றுமே ஞாபகம் வரவில்லை என்று என்றால் இது நினைவுக்கு வராது. இப்பொழுது நாம் இந்த தியானத்திலும் சொல்லுவோம், அல்லது சாமி உபதேசங்கள் கேட்கும் பொழுதும் சொல்லுவோம், என்னை அறியாமலே கண் கனமாகி நான் தூங்கி விடுகின்றேன், என்னால் இதை கேட்க முடியவில்லை, எனக்கு தூக்கம்தான் வருகின்றது, எப்படி தூங்கினேன் என்று தெரியவில்லை என்றும் சொல்லுவோம். இதெல்லாம் நம் உடலுக்குள் விளைந்த உணர்வுகள். அதனுடைய பசிக்கு அதனுடைய உணர்வுகளுக்கு இயங்கப்படும் பொழுது நாம் எடுக்கக்கூடிய இந்த உயர்ந்த சக்தியை அல்லது குருநாதர் சொன்ன நிலையில் துருவ நட்சத்திரத்தை எண்ணும் பொழுதே அதற்கு அது கனமாகி இந்த கண் கருமணிகள் இத்தகைய உணர்வுகளை கொண்டு வந்து நம்மை தூங்கும்படி செய்துவிடும். அல்லது இந்த உணர்வுகளை கிரகிக்கும்படி, அல்லது தியானம் என்று சொன்னாலே, அல்லது துருவ நட்சத்திரத்தை என்ன வேண்டும் என்று சொன்னாலே ஏதோ ஒரு கடினமான சுமையாக, செய்ய முடியாத செய்ய சொல்வதாக, எடுக்க முடியாத எடுக்கச் சொல்வதாக ஒரு சலித்த நிலைகள் வந்து நாம் இதை சீரான நிலைகள் வளர்க்க முடியாது. அதை மாற்றுவதற்குத்தான் குருநாதர் இதையெல்லாம் பயிற்சியாக கொடுத்து ஒரு சமமான நிலைகள் கொண்டு அந்த கண்ணிலே நம்ம நினைவை துருவ நட்சத்திரத்தின்பால் குருவின்பால் இந்த நினைவுகளை எடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்துவிட்டால் நமக்குள் அந்த நம் உடலுக்குள்ளும் சரி கருமணிகளும் சரி அந்த சத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேரும். அதை தியானம் எடுத்தாலே அல்லது சாமி உபதேசத்தை கேட்டாலே தூக்கம் வருகிறது என்ற நிலையெல்லாம் மாறி இந்த விழிப்பு உணர்வுகள் வரும். குருநாதர் எப்படி, அதாவது மாமகரிஷி ஈஸ்வரர் எப்படி அவரை தட்டி எழுப்பி இந்த உயர்ந்த உணர்வுகளை பெரும்படியாக அவருடைய நினைவாற்றலை அவருடன் இணைந்த நிலையாக விண்ணுக்கு அந்த நினைவை அழைத்து சென்றார். நம்மையும் அதை அழைத்து செல்லும், நமக்கும் அந்த ஞானத்தை ஊட்டும். நாமும் அந்த உயர்ந்த உணர்வை அந்தந்த சந்தர்ப்பத்திலே நினைவு கொண்டு வந்து எப்படி குருநாதர் சொல்லினார், வீட்டிலே சலிப்போ சஞ்சலமோ இருந்தால் இந்த அடிப்படையிலே படிக்கக்கூடிய ஒரு உயர்கல்வியிலே மாணவன் பரீட்சைக்கு செல்லும் பொழுது அது மறந்து விடுகின்றது, என்னால் ஞாபகப்படுத்த முடியவில்லை என்று அந்த பரீட்சையில் இப்படி தேராத நிலைகள் போகின்றனோ அதுவாறு இல்லாதபடி நமக்கு அந்த நினைவுகள் அந்தந்த சந்தர்ப்பத்திலே சீராக வருவதற்கும், இந்த நினைவுகள் வரும்பொழுது துருவ நட்சத்திரத்தின்பால் நம் நினைவில் செல்வதற்கும், இந்த வாழ்க்கையில் என்றுமே அருள் வழியாக அருஞான வாழ்க்கையாக வரக்கூடிய எதையுமே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியாக விழித்திரு என்ற நிலைகளாக நாம் செயல்படுவதற்குத்தான் இந்த கண் கருமணிகளிலே துருவ நட்சத்திரத்தை நாம் வெறுமன கண் கருமணியில் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும், கருமணியில் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று வெறும் ஒளியாக அல்ல, உணர்வு பூர்வமாக ஆழமாக பதிவு செய்வது என்பது அதுதான். ஏனென்றால் நமது உயிர் நெருப்பு, அதில் போடக்கூடிய பொருளுடைய மனமாக அது வெளிப்படும். அந்த எந்த மனம் வெளிப்படுகின்றதோ அதுவே நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களை அது படர்ந்து அந்த சத்து உறைந்து அந்த அணுவாக நமக்குள் உருவாக்க செய்யும். அது அந்த அடிப்படையிலே தான் நமக்கு இந்த நினைவுகளை கொண்டு வர செய்து இந்த உயிரின்பால் இந்த நினைவுகளை கொண்டு வரும் பொழுது நம் உயிருக்கும் கண்ணுக்கும் மகரிஷிகளுடைய ஞானிகளுடைய உணர்வு தொடர்பு கொள்வதற்கும் இது இணைப்புகள் வரும் பொழுது இதுதான் அகக்கண் தியானம் என்று சொல்வது. அது தீமையான உணர்வுகள் வந்தால் அடுத்த கணம் இதற்கு இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று ஒரு விழித்த நிலையாக. என்றால் இன்றைய காலத்தில் தீமை என்று வந்தால், ஒரு துன்பம் என்று வந்தால், ஒரு இருளான உணர்வு வந்தால் நமக்கு சோர்வு வந்து விடுகிறது. இவ்வளவு தியானம் செய்கின்றேன், இவ்வளவு ஆத்ம சித்தி செய்கின்றேன், மீண்டும் இப்படி வருகின்றதே, இப்பொழுதுதான் மாட்டினேன், மீண்டும் இப்படி வருகின்றது என்று சோர்வடைந்து விடுவோம். அல்லது நம்மை அறியாமலே அந்த சோர்வினால் ஒரு கோபம் வரும், அல்லது அதன்பால் செய்ய முடியவில்லை என்று வரும்போது வேதனை என்று வரும், அல்லது வெறுத்து விடுவோம். ஆக அந்த வெறுத்த நிலையில் இல்லாதபடி சமமான நிலையில் கொண்டு எதையுமே சமமான உணர்வு கொண்டு, அதாவது சமமான உணர்வு கொண்டால் விழித்த நிலையில் நாம் இந்த ரோட்டிலே செல்லும் பொழுது இது பள்ளம், இது மேடு, இந்த பக்கம் சீராக இருக்கிறது என்று எப்படி அதை நாம் கூர்மையாக பார்த்து அதன் வழி நாம் செயல்படுகின்றோமோ அதுபோன்று இந்த வாழ்க்கையில வரக்கூடிய எத்தகைய இடையூறுகளும் இது நல்லது, இது கெட்டது, இந்த வழியிலே நாம் இதை சீர்படுத்திக் கொள்ள முடியும், இந்த வழியிலே இதை செயல்படுத்தினோம் என்றால் நம்மையும் காத்து மற்றவர்களையும் காத்து மற்றவர்களையும் தெளிவாக்கக்கூடிய முடியும் என்ற இந்த எண்ணங்கள் ஒரு அடுக்கு தொடர் கொண்டு நம்மை அறியாத இந்த சிந்தனையில் வந்து நம்மை அந்த அருள்வழிக்கு அழைத்துச் செல்லும். அந்த அருள்வழிக்கு நம்மை அழைத்துச் செல்லும் நிலையாக நமக்குள்ளே நாமே இதை உருவாக்குவதற்குத்தான் இது போன்ற கண் கருமணிகள் துருவ நட்சத்திரத்தின் பேரொளி ஆழமாக அந்த ஞானி உணர்வை பதிவு செய்வதற்குத்தான், அந்த பதிவானதை மீண்டும் நினைவு கொண்டு வருவதற்குத்தான், நினைவு கொண்டு அந்த அருள் சக்தியை பெறுவதற்குத்தான், பெற்று நாம் வாழ்க்கையில் என்றுமே அந்த அருள்வழியிலே மகரிஷி ஞானியுடைய அருள்வட்டத்திலேயே நம் குருநாதர் சொல்வது போன்று, நீங்கள் எத்தனை பேர் என்னை சந்தித்து உங்களுடைய கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் என்று சொன்னாலும் அதை நாம் எண்ணாது, அதற்குள் சிக்காது. நான் துருவ நட்சத்திரத்தோடு இணைந்து கொள்வேன், உங்களுடைய உணர்வுகளை நான் எண்ணி எடுத்து அதை எனக்குள் வளர்ப்பதில்லை. துருவ நட்சத்திரத்தோடு இணைந்து உங்களுக்கு அதற்குண்டான மாற்றங்களாக அதை மாற்றியமைக்கக்கூடிய சக்தியாக எதை கொடுக்க வேண்டும் என்று அந்த அடிப்படையில தான் உங்களுக்கு அந்த அருள்வாக்காக நான் கொடுக்கிறேன் என்று அவர் சொல்வது போன்று நாமும் இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய எத்தகைய தீமைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் நமக்குள் எட்ட அந்த உணர்வுகள் நம்மை நம் உயிரில் எட்டும்படி நமக்குள் அது இணையும்படி செய்யாதபடி அந்த நேரத்தில் விழித்திருந்து அருள் உணர்வுகளை பெற்று அந்த அருள் வழியிலே அருள்ஞானத்துடன் செயல்பட்டு தெய்வ ஆணை என்று சொல்லக்கூடிய நிலையாக அந்த தெய்வீக நிலைகளாக நாம் செயல்படுவதற்குத்தான் நம் கருமணிகளே கண்களிலே இந்த நினைவலைகளை, இந்த உணர்வலைகளை இந்த ஞானத்தின் வழித்தொடராக அந்த டிவியிலே சேனலை திருப்பி வைத்து போன்று நாம் உடனுக்குடன் துருவ நட்சத்திரத்தின்பால், மகர்ஷிகளின்பால், ஞான குருவின்பால் நம் நினைவை செலுத்தி அதற்குண்டான வழிமுறைகளை, அந்த வழிகளை நாம் பின்பற்றி அதன் வழி செயல்படுவதற்குத்தான் குருநாதர் இந்த பயிற்சியை நமக்கு கொடுத்துள்ளார். ஆகவே இந்த தியானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரது கண் கருமணிகளிலும் அனைவரது கண்களிலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று நாம் ஏங்கி தியானிப்போம். அந்த சக்திகளை நமக்குள் வளர்ப்போம்.